காங்கிரஸ் உட்கட்சி விவகாரத்தில் தலையிட வேண்டாம் என விசிக தலைவர் Thirumavalavan, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆகியோரை நேரடியாக குறிப்பிட்டு காங்கிரஸ் எம்பி Manickam Thakur எச்சரிக்கை விடுத்துள்ளது அரசியல் களத்தில் பேசுபொருளாகியுள்ளது. ஆட்சியில் பங்கு கோரியது உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டின் கடன் சுமை அதிகரித்திருப்பதாக விமர்சித்தது என காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தியின் செயல்பாடுகள் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக கூட்டணி கட்சிகள் Rahul Gandhi யை அணுகியதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நடவடிக்கையை விமர்சித்துள்ள காங்கிரஸ் எம்பி Manickam Thakur, ஒரு கூட்டணி கட்சியின் உட்கட்சி செயல்பாடுகளை பொதுவெளியில் விமர்சிப்பது ஆபத்தான முன்னுதாரணத்தை உருவாக்குகிறது. இது பாஜக ஆர் எஸ் எஸ் அமைப்புகளுக்கு எதிரான கூட்டு வலிமையையே பலவீனப்படுத்தும். இது கட்சி செயல் வீரர்கள் தன்மான உணர்வை தூண்டும் என தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த விவகாரம் பூதாகரமானதை தொடர்ந்து Tamil Nadu Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையும் உட்கட்சி விவகாரங்களில் தோழமை கட்சிகள் தலையிட்டு கூட்டணிக்குள் சங்கடத்தை ஏற்படுத்த வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். இதேபோல ஆட்சியில் பங்கு என்கிற பேச்சுக்கே இடமில்லை என்றும் கூட்டணிக்குள் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் கூட்டணி கட்சிகளுக்கு திமுக அறிவுறுத்தியதாக ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.